ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிம்பிளான நல்ல டேஸ்டியான ஒரு DESSERT recipe தான் பார்க்க போகிறோங்க. BREAD மட்டும் இருந்தால் போதுங்க. இந்த ஸ்வீட்டை வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சிடலாம். ஆனால் இது ஹாட்டாக சாப்பிட்றத விட நல்லா சில்லுன்னு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. நல்லா செஞ்சு எடுத்துகிட்டு ஃப்ரீசரில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா சாப்பிட்றதுக்கு வந்து நம்ம ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதுக்காக ஒரு 4 பீஸ் BREAD வந்து நான் எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறமா இது வந்து நான் பாதாம் மில்க் பவுடர் இருந்ததுங்க. இது வந்து ஷாஹி துக்கடா மாதிரி தான். ஆனால் நான் வந்து மலாயெல்லாம் எதுவும் பண்ணல. இப்போ அதுக்கு பதிலாக நான் சேர்த்துறது வந்து பாதாம் மில்க் பவுடர் தான் என்கிட்ட இருந்தது. இப்போ அதையவே நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். அது கார்னிஷ்காக பாதாம் பருப்பை ஊற வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் பால் வந்து ஒரு 400 ml சேர்த்திக்கிறேன். இப்போ இதில் வந்து அந்த பாதாம் மில்க் பவுடரை வந்து கலந்துக்கலாம். கலந்து ஒன்றா விட்டு நல்லா காய்ச்சி எடுத்துடணுங்க. இப்போ இதில் சுகர் வந்து அந்த பாதாம் மில்க் பவுடர், அது இன்ஸ்டன்ட் பாதாம் மில்க் பவுடர் தான். அதனால் சுகர் வந்து இருக்கும். நான் திரும்ப கொஞ்சம் சுகர் சேர்த்துறேன். இப்போ இது 2 டேபிள் ஸ்பூன் போட்டு கொஞ்சமாக பால் விட்டு கட்டி இல்லாமல் கலந்துட்டு அந்த பாலோடையே சேர்த்திக்கலாம். மலாய் வேணுங்கிறவங்க மலாய் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஷாஹி துக்கடா மாதிரி அப்படியே தான் வரும். இப்போ இதுலேயே கொஞ்சம் சுகர் சிரப்பும் தனியாக வச்சு பண்ணிக்க போகிறேன். ஏன்னா நம்ம அதில் தான் கொஞ்சம் ஊற வைக்க போகிறோம் அந்த ப்ரெட்டை. இப்போ இதை வந்து நல்லா கலந்துக்கலாம், கட்டி இல்லாமல். பால் அதுக்குள்ளே கொதிச்சிரும். கொதிக்கிறப்ப இப்போ பாருங்கள் நல்லா ஹீட்டாகி கொதிக்கிறப்ப கொஞ்சம் சுகர் மட்டும் சேர்த்திக்கிறேன். சுகர் இது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமாக தான் சேர்த்திருக்கிறேன். இப்போ இதில் நல்லா கலந்துட்டு அது கொஞ்சம் மெல்ட் ஆனதுக்கப்புறம் இப்போ கலந்து வச்ச பாதாம் மில்க் பவுடரையும் உள்ளே சேர்த்திக்கலாம். இது நல்லா கொதிக்க கொதிக்க என்ன ஆகுன்னா அந்த கஸ்டர்டு வந்து நம்ம பண்ணோம்னா எப்படி இருக்குமோ அந்த திக்னஸ் வந்துருங்க. அந்த திக்னஸ் வந்தால் தான் இப்போ நம்ம மலாயெல்லாம் பண்ணி அந்த ஷாஹி துக்குடாக்கு மேலே ஊற்றினோம்னா எப்படி ஒரு திக்னஸ் இருக்கோ அதே மாதிரியே இந்த திக்னஸ் வந்தால் தான் இந்த ஸ்வீட் ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி மாதிரி நம்ம பாலை ஊற்றினோம்னா BREAD நல்லா ஊறிக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது. இது வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டாக செய்கிறது தான். இப்போ அந்த மலாயெல்லாம் நம்ம பண்ணுறதுனா ரொம்ப லேட் ஆகும். இப்போ அவ்வளோதாங்க. இதை நல்லா கலந்து விட்டு இதை நல்லா கொதிக்கிற அளவு விட்டுட்டு சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு இப்போ ப்ரெட்டை வந்து கட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா அது வந்து டீப் ஃப்ரை பண்ணும். இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்குமே ஒரு இந்த பிரியாணி நான்வெஜ்லாம் சாப்பிட்ற அன்னைக்கு இந்த ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த BREAD அல்வா பண்ணுறதுக்கு பதிலாக இது கூட இந்த மாதிரி செஞ்சு ஃப்ரீசரில் வச்சு அப்படியே எடுத்து நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணலாங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்ற அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டு சிம்பிளாக செஞ்சு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு அந்த நான்வெஜ் சாப்பிட்டு அந்த டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொதிக்குதுங்க. நல்லா கொதிக்கிட்டு இப்போ சிம்மில் வச்சுட்டு ப்ரெட்டை வந்து நான் கட் பண்ணிக்க போகிறேன். நான் ஓரமெல்லாம் எதுவும் கட் பண்ணல. அப்படியே ஒரு 4 ரெண்டு பக்கத்தில் அப்படியே கட் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த போர்ஷன் அப்படியே எடுத்து நான் வந்து டீப் ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். கடாயில் ஆயிலு கீ ரெண்டுமே விடுறேங்க. ஏன்னா அந்த கீ விடுறப்ப அந்த ப்ரெட்டில் வந்து நம்மளுக்கு கீயோ பட்டரோ சேர்றப்ப அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. அதனால் ஆயிலும் சேர்த்துறேன், அதே மாதிரி கீயும் சேர்த்துறேன். இப்போ கார்னிஷ்க்கு தான் நான் வந்து பாதாம் பருப்பு வந்து கட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இது வந்து நட்ஸ் வேணுங்கிறவங்க எல்லா வித நட்ஸும் ஊற வச்சு நம்ம அப்படியே அரைச்சி கூட அதில் விடலாம். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இன்னுமே ஆற ஆற நம்மளுக்கு இன்னும் அந்த திக்னஸ் கொடுக்கும். இப்போ இதில் குங்குமப்பூ வேணுங்கிறவங்க சேர்த்திக்கலாம். நான் இந்த எல்லோ கலர் வந்தவுடனே நான் அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா அந்த இன்ஸ்டன்ட் பவுடர்லேயே அந்த எல்லோ கலரில் வரும். அதனால் நான் அதெல்லாம் சேர்த்தலை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி அதை இறக்கிட்டு இப்போ டீப் ஃப்ரைக்கு வந்து வச்சுருக்கேங்க. ஆயில் கீ ரெண்டுமே விடுறேன். இப்போ இது வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணுங்கிற அவசியம் இல்லை இல்லைங்க. ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். நான் வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக பண்ணல. இப்போ இதே மாதிரி எல்லாமே நம்ம பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் எவ்வளோக்கு எவ்வளோ கட் பண்ணணும் இப்போ அத்தனை பீஸையும் ஒரே மாதிரி கட் பண்ணி எல்லாம் செட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ஆயிடுச்சு, இதுவே போதுங்க கலரு. இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு திரும்ப இருக்கிறதெல்லாம் இதே மாதிரி டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். அதே மாதிரி கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு மட்டும் சுகர் சேர்த்து ஒரு பாதி கிளாஸ் அளவு தண்ணி விட்டு அது ஒரு சுகர் சிரப் மாதிரி சும்மா அந்த சுகர் மெல்ட் ஆனால் போதும். அப்படியே எடுத்து அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா அந்த ப்ரெட்டை வந்து செட் பண்ணதுக்கப்புறம் அது மேலே கொஞ்சமாக சுகர் சிரப் ஊற்றினா தான் நம்மளுக்கு இந்த ஸ்வீட் வந்து உள்ளே இறங்கும். இப்போ எல்லாம் நான் வந்து பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ அதை வந்து அப்படியே செட் பண்ணிக்கிறேன். இது வந்து கஸ்டர்டு மாதிரியும் இருக்குங்க. அதாவது கஸ்டர்டு நம்ம செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டேஸ்ட் வரும். இப்போ எல்லாமே செட் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சமாக சுகர் சிரப் வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்துனோம்னா கொஞ்சம் ரொம்ப வந்து ப்ரெட்டு ஊறக்கூடாதுங்க, ஊறுனா நல்லா இருக்காது. அந்த கிறிஸ்பினஸும் இருக்கணும் நம்மளுக்கு. இப்போ கொஞ்சமாக சேர்த்திட்டு இப்போ அந்த மில்கில் நம்ம செஞ்சு வச்சுருக்கிறத அப்படியே வந்து அது மேலே வந்து எல்லா பக்கமும் வர மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஃப்ரீசரில் ரொம்ப நேரம் இருக்கணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இருந்தாவே போதும். நம்ம எடுத்து அப்படியே சில்லுன்னு சர்வ் பண்ணலாம். ரொம்ப ஃப்ரீஸ் ஆகணும், ஐஸ்கிரீம் மாதிரி ஃப்ரீஸ் ஆகணுங்கிற அவசியமெல்லாம் இல்லைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ சேவில் போட்டு வச்சு இதே மாதிரி ஸ்வீட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ் சாப்பிட்ற அன்றைக்கி ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டேன். இப்போ அப்படியே சர்வ் பண்ணலாம். நல்லா சில்லுன்னு இருக்குது. கார்னிஷ்க்கு மேலே பாதாம் பருப்பும் போட்டேன். நீங்கள் இதுக்கு மேலே நட்ஸு பிஸ்தா இருந்தால் கூட சேர்த்திக்கோங்க.